எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு புத்தாண்டு சிறப்பு விற்பனையாக உங்களுக்கு ஒரு ரொட்டவேட்டர் ப்ளஸ் ஒரு Powertrac four three nine இரண்டும் சேர்த்து உங்களுக்கு ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் ஆஃபர் ப்ரைஸில் தராங்க. வேணுங்கிறாங்க வாங்கி பயனடைஞ்சிக்கலாம். வாங்க இதோட டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழு டீட்டெயில்ஸு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போடுற சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Powertrac four three nine இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு என்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு பிரேக் கண்டிஷன் சொல்லுவாங்க. இப்போ தாங்க பிரேக்கெல்லாம் உங்களுக்கு வேலை பார்த்துருக்காங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு பதிமூணு சைஸ் டயரு ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரு உங்களுக்கு எம்ஆர்எஃப் டயரு ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் கண்டிஷன் இருக்கும். பதிமூணு சைஸ் கண்டிஷனுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு ஹூக்கு பெட்டு பம்பரு அவைலபிள் இருக்குங்க. பம்பர் அவைலபிள் இல்லை, டாப்பும் ஹூக்கு பெட்டு மட்டும் அவைலபிள் இருக்குங்க. இந்த டிராக்டர் மட்டும் இல்லைங்க, இந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஃபார்மசி ரொட்டவேட்டர் உங்களுக்கு சேர்ந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. ரொட்டவேட்டரும் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, ரொட்டவேட்டர்லையும் பெயிண்ட் கிடையாது. ரொட்டவேட்டரோட கத்தி கண்டிஷன் உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் இருக்குங்க. கத்தி அப்படியே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த ரொட்டவேட்டர் உங்களுக்கு வண்டியோட சேர்த்து உங்களுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண கூப்பிட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணலாம். இந்த டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் இரண்டும் சேர்த்து விலை நிமித்தங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டி ரொட்டேட்டரை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.